ஓரலகு காலத்தில் ஒரு குறிப்பிட்ட தொலைவிற்கு மின்னோட்டம் பாயும் வீதமே மின்னோட்ட வேகம் எனப்படும். கீழ்காண்பனவற்றுள் டேஸ் வேதியியல் மாற்றமாகும். பசுஞ்சாணம் உயிர் எரிவாயுவாவது. வாக்கியம் ஒன்று, பட்டாசு வெடித்தல் ஒரு இயற்பியல் மாற்றம். காரணம், இயற்பியல் மாற்றம் ஒரு மீள் மாற்றமாகும். இதில் பார்த்தோம்னா வாக்கியம் வந்து தவறு, ஆனால் வந்து காரணம் வந்து சரி. வாக்கியம், திரவ நிலை நீர் வெப்பப்படுத் வெப்பப்படுத்துவதால் அதன் வாயு நிலைக்கு மாறுவது கொதித்தல் எனப்படும். காரணம், நீராவி குளிர் குளிர்வடைந்து நீராக மாறுவது குளிர்வித்தல் எனப்படும். இதில் வாக்கியம் மற்றும் காரணம் இரண்டும் சரி, ஆனால் இதனை காரண வாக்கியத்திற்கான சரியான விளக்கம் அல்ல. அடுத்த வாக்கியம், மரக்கட்டையை எரித்து கரியாக்குதல் ஒரு இயற்பியல் மாற்றமாகும். காரணம், ஒரு மரக்கட்டை துண்டின் எரிப்பதால் கிடைக்கும் விளை விளை பொருட்களை எளித எளிதாக மீண்டும் மரக்கட்டையாக மாற்ற முடியும். இதில் வாக்கியம் மற்றும் காரணம் இரண்டுமே தவறு. வாக்கியம் ஒன்று பார்ப்போம். இரும்பிலிருந்து இரும்பு ஆக்சைடு உருவாவது ஒரு வேதியியல் மாற்றமாகும். காரணம், இரும்பிலிருந்து துரு உருவாக அது காற்று மற்றும் நீருடன் வினைப்பட வேண்டும். வாக்கியம் மற்றும் காரணம் சரி, மேலும் வந்து காரண வாக்கியத்திற்கான சரியான விளக்கமாகும். ஒரு பொருளை வெப்பப்படுத்தும் போது அதன் நிறை வந்து மாறாமல் உள்ளது. ஒரு திடப்பொருளை நேரடியாக வாயுவாக மாற்றும் செயல்முறைக்கு ஒரு திடப்பொருளை வந்து நேரடியாக வாயுவாக மாற்றும் செயல்முறைக்கு பதங்கமாதல். கடல் நீரில் உள்ள உப்பினை பிரித்தெடுக்கும் செயல்முறை வந்து ஆவி சுருங்குதல். சர்க்கரை கரைசலை ஆல்கஹால் மற்றும் கார்பன் டை ஆக்சைடாக மாற்ற செயல்முறை வந்து நொதித்தல். அதாவது சர்க்கரை கரைசலை ஆல்கஹால் மற்றும் கார்பன் டை ஆக்சைடாக மாற்றும் செயல்முறைக்கு வந்து நொதித்தல். நறுக்கிய ஆப்பிள் துண்டில் காற்றில் பழுப்பு நிறமாக மாறுவது வேதியியல் மாற்றம். நறுக்கிய ஆப்பிள் துண்டு வந்து காற்றில் வந்து பழுப்பு நிறமாக மாறுவது ஒரு வேதியியல் மாற்றம். குளுக்கோஸ் குளுக்கோஸ் நீரில் கரைவது வெப்ப ஏற்பு மாற்றம். குளுக்கோஸ் வந்து நீரில் வந்து கரைவது வந்து வெப்ப ஏற்பு மாற்றம். கடிகாரம் மணிக்கு ஒரு முறை ஒலிப்பது கால ஒழுங்கு மாற்றம். இடியுடன் கூடிய மழை பொழிவு வந்து கால ஒழுங்கற்ற மாற்றம். கூற்று, நீண்ட நேரம் சூரிய சூ நீண்ட நேரம் சூரிய ஒளி நேரடியாக படுமாறு வைக்கப்பட்ட குவளையில் உள்ள நீர் மட்டம் குறைகிறது. காரணம், வெப்பநிலை அதிகரிக்கும் போது அதிகமான மூலக்கூறுகள் நீர்ப்பரப்பிலிருந்து எளிதாக வெளியேறுகிறது. ஏ மற்றும் ஆர் சரி. ஏ ஆர் ஆனது ஏயின் சரியான விளக்கம். கூற்று, இரும்பு துருப்பிடித்தல் ஒரு வேதியியல் மாற்றம். காரணம், இரும்பு துரு பிடித்தலை நாகமுலாம் பூசுதல் தடுக்கிறது. இதில் பார்த்தோம்னா ஏ மற்றும் ஆர் வந்து சரி, ஆறு ஆனது ஏ வந்து சரியான விளக்கம் இல்லை.
வெப்பநிலை கண்டறியும் செல்சியஸ் அளவீட்டு முறையை கண்டறிந்தவர் வந்து ஆன் ஆண்ட்ரஸ் செல்சியஸ். வெப்பநிலை கண்டறியும் செல்சியஸ் அளவீட்டு முறையை கண்டறிந்தவர் வந்து ஆண்ட்ரஸ் செல்சியஸ். ஆய்வக வெப்பநிலைமானியானது டேஸ் வரையிலான செல்சியஸ் அளவு அளவினை கொண்டுள்ளது. மைனஸ் பத்து டிகிரி செல்சியஸ்லேருந்து நூற்றி பத்து டிகிரி செல்சியஸ் வரை. ஆய்வக வெப்பநிலைமானி வந்து எதுலேருந்து எது வரையும் அளவுகளை செல்சியஸ் அளவுகளை கொண்டுள்ளதுன்னா மைனஸ் பத்து டிகிரி செல்சியஸ்லேருந்து நூற்றி பத்து டிகிரி செல்சியஸ் வரை. நாற்பத்தஞ்சு டிகிரி வெப்பநிலையை பாரன்கீட்டாக மாற்றினால் ஏற்படும் வெப்பநிலை வந்து நூற்றி பதிமூணு ஃபாரன்ஹீட். நாற்பத்தஞ்சு டிகிரி வெப்பநிலையை வந்து பாரன்கீட்டாக மாற்றினால் ஏற்படும் வெப்பநிலை வந்து நூற்றி பதிமூணு ஃபாரன்ஹீட். ஃபாரன்ஹீட் அளவீட்டு முறையை பயன்படுத்துவோருக்கு தனி சுழி அளவீட்டு தேவைப்பட்டால் டேஸ் என்ற வாய்ப்பாடினை பயன்படுத்தி மதிப்பினை மாற்ற முடியும். எஃப் ப்ளஸ் வந்து நானூற்றி ஐம்பத்தொம்போது புள்ளி ஆறு ஏழு நானூற்றி ஐம்பத்தொம்போது புள்ளி ஆறு ஏழு எஃப் ப்ளஸ் நானூற்றி ஐம்பத்தி ஒம்பது புள்ளி ஆறு ஏழு. நீரின் கொதிநிலை வந்து எதில் கெல்வினில் கேட்டிருக்காங்க. செல்சியஸில் தான் நூறு டிகிரி சொல்லியிருப்போம். கெல்வினில் தான் இரநூத்தி எழுபத்தி மூணு புள்ளி ஒன்று அஞ்சு வந்து நம்ம கூட்டணும். அதோட நூறை கூட்டினோம்னா நம்மளுக்கு முந்நூற்றி எழுபத்தி மூணு புள்ளி ஒன்று அஞ்சு கே. சிறிய அளவில் வெப்பநிலையில் ஏற்படும் மாறுபாடுகள் அத்திரவத்தின் டேஸ் மாற்றத்தினை ஏற்படுத்தக்கூடியதாக உள்ளது. சிறிய அளவில் வெப்பநிலையில் ஏற்படும் மா மாறுபாடுகள் அத்திரவத்தில் டேஸ் மாற்றத்தினை ஏற்படுத்தக்கூடியதாக உள்ளது. கன அளவு. ஆய்வக வெப்பநிலைமானியில் பாதரசம் பொதுவாக பயன்படுத்த காரணம் அது ஒரு சீராக விரிவடையக்கூடியது. மனிதனின் சராசரி உடல் வெப்பநிலை பார்த்தோன்னா முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ். மனிதனின் சராசரி உடல் வெப்பநிலை வந்து முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ். வெப்பநிலை அளப்பதற்கான எஸ்ஐ அலகுமுறை வந்து கெல்வின். ஸ்ரீநகரின் அதாவது ஜம்மு காஷ்மீர் வெப்பநிலை வந்து மைனஸ் நாலு டிகிரி செல்சியஸ். மேலும் கொடைக்கானலின் வெப்பநிலை மூணு டிகிரி செல்சியஸ். அப்பகுதிகளுக்கிடையே காணப்படும் வெப்பநிலை வேறுபாடு எவ்வளவு? ஏழு டிகிரி செல்சியஸ். கூற்றுகளை ஆராய்க. ஆய்வக வெப்பநிலைமானியை கொண்டு உடலின் வெப்பநிலை மட்டும் அளவிட முடியும். மருத்துவ வெப்பநிலைமானியை பயன்படுத்தி சூடான நீரின் வெப்பநிலையை கண்டு கண்டறியலாம். இது இரண்டுமே வந்து தவறு. பாதரச மட்டமானது கீழ் டேஸ் கீழ் உள்ளதா என உறுதி செய்த பின் வெப்பநிலையினை கண்டறியலாம். அதாவது பாதரச மட்டமானது முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸுக்கு கீழ் உள்ளதா என உறுதி செய்த பின் வந்து வெப்பநிலையை கண்டறியலாம். இது வந்து செல்சியஸில் வந்து முப்பத்தஞ்சு டிகிரி செல்சியஸ், ஃபேரன்ஹீட்டில் பண்ணால் தொண்ணூத்தஞ்சு டிகிரி ஃபேரன்ஹீட்.
சிறிய அளவிலான மின்னோட்டங்கள் மில்லி ஆம்பியரில் அளக்கப்படுகிறது எனில் ஜீரோ புள்ளி ரெண்டு ஆம்பியர் மின்னோட்டத்தின் மில்லி ஆம்பியரில் கூறுக. இரநூத்தி ஐம்பது மில்லி ஆம்பியர். தாமிரம் மின் கடத்து கம்பியா கம்பிகள் உருவாக்க பயன்படுகிறது. காரணம் தாமிரம் குறைந்த மின் தடையை கொண்டுள்ளது. ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி. மேலும் ஆறானது ஏன் சரியான விளக்கமாகும். அரைதீர் கடத்திகள் மின்னோட்டத்தை தன் வழியாக அனுமதிப்பதில்லை. காரணம் அரைதீர் கடத்திகள் கட்டுறா எலக்ட்ரான்கள் இல்லை. ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி. மேலும் ஆறு வந்து ஏக்கான சரியான விளக்கமாகும். ஒரு கம்பியின் வழியாக முப்பது கியூ கூலும் மின்னோட்டமானது ரெண்டு நிமிடத்திற்கு பாய்ந்தால் கடத்தி வழியாக செல்லும் மின்னோட்டத்தின் அளவு யாது? Zero point two five ampere. பின் வருவனவற்றுள் எது மாறுபட்டது என்று கண்டுபிடி. அமில மின்கலன், பொத்தான் மின்கலம், உலர் மின்கலம், மோட்டார் வாகன மின்கலன். இதில் மாறுபட்டது வந்து உலர் மின்கலன். மின் சாதனை சாதனங்களை இணைக்கும் மற்றும் ரப்பரினால் இதனை காப்பிடப்பட்டிருக்கும் மின் கடத்தும் சாவி மின் கடத்து சாவி. மின்னோட்டம் டேஸ் என்ற அலகினால் அளக்கப்படுகிறது. கூலும். மின்னழுத்த வேறுபாடு எஸ்ஐ அலகு வந்து வோல்ட்டு. ஒரு வினாடி நேரத்தில் கூலும் மின்னோட்டம் பாய்ந்தால் அக்கடத்தியில் பாயும் மின்னோட்டம் ஒரு டேஸ் ஆம்பியர். சிலிக்கான் மற்றும் ஜெர்மானி ஜெர்மானியம் வந்து குறைக்கடத்திகள். இரு புள்ளிகளுக்கு இடையே உள்ள மின்னழுத்த வேறுபாட்டினை அளக்க உதவும் கருவி வந்து வோல்ட் மீட்டர். மின்னோட்டம் பொதுவாக டேஸ் என்று எழுத்தால் குறிக்கப்படும். காரணம் வந்து மின்னோட்டத்தின் குறியீடு டி ஆகும். ஏ மற்றும் ஆர் சரி, ஆனால் வந்து ஆர் என்ப ஏ சரி, ஆனால் ஆர் என்பது தவறு. ஏன்னா மின்னோட்டம் பொதுவாக வந்து மின்னோட்டம் பொதுவாக இந்த கொட்டேஷன் என்ற எழுத்தால் வந்து குறிக்கப்படும். காரணம் வந்து மின்னோட்டத்தின் இதனை குறியீடு டி ஆகும். அதில் வந்து ஏ என்பது சரி, ஆனால் வந்து ஆர் வந்து தவறு. இரு புள்ளிகளுக்கு இடையேயான மின்னழுத்த வேறுபாட்டை அம்மீட்டர் என்ற கருவியை கொண்டு அளவிடலாம். காரணம் மின்னோட்டமானது நீரோட்டம் போல் அதிக மின்னழுத்த மட்டத்தில் இருந்து குறைந்த மின்னழுத்த மட்டத்தை நோக்கி பாயும். ஏ தவறு, ஆனால் ஆர் சரி.